நமது நாட்டில் அறுபது வயதை கடந்த முதியவர்கள், பென்ஷனர்ஸ், ரிட்டையர்ட் ஆனவங்கெல்லாம் தினம் தினம் அவர்கள் வாழ்க்கையை எந்த ஒரு இலக்கும் இல்லாமல், எந்த ஒரு வாழ்க்கையின் மேல் ஒரு பிடிப்பும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கேட்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்கா? அவங்க தான் இத்தனை ஆண்டு காலம் அவங்களோட குடும்பத்தை வள வளர்த்து ஆளாக்கி அவங்க பணி செய்த இடத்துல ஓ உழைத்து ஓடாய் தேய்ந்து இப்போதான ஓய்வில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பெரிய இலக்கு வேணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அப்படி இல்லைங்க. எல்லா வாழ்க்கையில எல்லாத்துக்கும் இலக்கு இருக்கிற மாதிரி முக்கியமாக ஓய்வு பெற்ற ஓய்வில் இருக்கும் முதியவர்களுக்கும் வாழ்க்கையில ஒரு இலக்கு வேண்டும். அந்த இலக்கு இல்லாதனால அவங்க படுற கஷ்டங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி poongaatru YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு ஒரு மனிதனும் பிறந்ததுல இருந்தே ஒரு இலக்கு இருக்குது. ஒரு பிறந்த குழந்தைக்கு என்ன இலக்கு? தவழ்ந்து வரணும், அப்புறம் நடக்கணும், அந்த மாதிரி, அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும். ஸ்கூலுக்கு போனோம்னா அந்த ஸ்கூலில் நல்லபடியாக படித்து நல்ல தேர்ச்சி பெற்று வரணும். ஸ்கூல் முடிந்தோன்னா நல்ல ஒரு கல்லூரியில் சேர்ந்து அந்த கல்லூரியிலேருந்து சிறப்பாக தேர்வு பெற்று வரணும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வேலையில் உட்காரணும். நல்ல வேலையில் வந்தோம்னா அதில் செம்மையாக அந்த பணிகளை நிறைவேற்றி மேல் மேலும் நம்ம வளரணும். நமக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கி நமது பிள்ளைகளை ஆளாக்கணும். ஏதாவது ஒரு இலக்கு வாழ்க்கையில் வந்து இலக்குகள் வந்துக்கிட்டே இருக்கும். மனிதர்களாகிய நாம் ஒரு ஒரு இலக்கையும் நம்ம அச்சீவ் பண்ணிட்டே போயிட்டே இருக்கோம். திடீர்னு அந்த ஓய்வு அப்படின்னு ஒன்று வருது. அந்த ஓய்வுக்கு பிறகு இந்த இலக்கில்லாமல் போவதும் ஒரு முக்கியமான விஷயமாகுது. இலக்கில்லாமல் வாழ்வது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் நம்ம எழுந்துறோம். வேலை செஞ்சுட்டு இருக்கிற சமயங்கள் என்ன பண்ணுவோம்? எழுந்த உடனே உடனே ரெடி ஆகணும், ரெடி ஆகி உடனே ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு பரபரப்பாக இருப்போம். ஆனால் நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு செய்கிறதுக்கு எந்த விதமான வேலையும் இல்லை. நீங்கள் எழுந்து என்ன பண்ணுவீங்க? அந்த பேப்பரை எவ்வளோ தான் பார்க்க முடியும்? அந்த ஃபோனை நம்ம எவ்வளோ நேரம் தான் நோண்டிக்கிட்டு இருக்க முடியும்? நான் நிறைய பென்ஷனர்ஸ்ட்டு அடிக்கடி பேசுவேங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொழுது போக்குறது அப்படிங்கிறதே வந்து மிகவும் கடினமாக இருக்குது. ஒரு நாள் ஒரு பொழுது, இன்னைக்கு பொழுது விடிந்தது, நீ எப்படி இன்னைக்கு நாளை கடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி இலக்கில்லாமல் வாழ்வது கொண்டுட்டு வர்ற துன்பங்கள் சொல்லி மாளாது. ஓய்வு பெற்றதுக்கு பிறகு ஆரம்பத்தில் வந்து அது கொஞ்சம் இன்பமாக இருக்கும். ஆனால் போக போக அதுவே நமக்கு ரொம்ப ஒரு வாழ்க்கையில் ஒரு அயற்சியையும் ஒரு மனசோர்விலையும் நம்மளை கொண்டுட்டு போய் தள்ளி விட்டுருது. இப்போது இதை வந்து ஒரு கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணங்கள் தரேன். இப்போ ஒரு மிகப்பெரிய ஓவியர், அவர் வந்து பல்வேறு மாத இதழ்களுக்கு வந்து சகட்டு மேனிக்கு ஓவியங்களை வந்து தீட்டி கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவர் பிஸியாக இருந்த வரைக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எதேர்ச்சியாக அவரை வந்து ஒரு மளிகை கடையில் பார்த்தேன். ஐயோ, இவ்வளோ பெரிய ஓவியராக இருக்காரேன்னு நான் அவர்கிட்ட பேசுனோன்னே அவரே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டார். என்னை எப்படி தம்பி நீங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சிங்க, என்னை யாருமே அடையாளம் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு. அவரை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த இருந்த அந்த பழைய கம்பீரம் இல்லை, குன்றி போன நிலையில் அவர் இருந்தார். எனக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அறக்கட்டளைக்கு அடிக்கடி வந்து பென்ஷனர்ஸ் வருவாங்க. ரயில்வேலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, பிஎஸ்என்எல்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்கன்னு நம்ம அலுவலகத்துக்கு வருவாங்க.
அவங்களும் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருக்காங்க, பிள்ளைகள் எல்லாமும் நல்லா வேலைக்கு போய் அப்ராடு வெளியூருன்னு செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க காலையில் எழுந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க, செய்வதற்கு எதுவுமே இல்லை. நாங்கள் வீட்டில் உட்காந்து எங்களுக்கு போர் அடிக்குது, அதனால தான் அப்படியே கிளம்பி இங்கே உங்கள் அறக்கட்டளைக்கு வந்தோம், இங்கே நாங்கள் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு. நான் இங்கே உங்களுக்கு எந்த விதமான பணிகளும் இல்லை அப்படின்ற மாதிரி நாங்கள் சொன்னோம்னா உடனே நாங்கள் எங்கே போகிறதுனே தெரியல, சரி நான் எங்கேயோ போகிறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பி போவாங்க. இலக்கில்லாமல் வாழ்வதால் ஏற்படும் பாதிப்புகள். அது முக்கியமாக என்னன்னா அவங்களுக்கு ஒரு சுய பச்சாதாபம் வந்துடும், ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம்லேயே அவங்க இருக்கிற மாதிரி இருப்பாங்க. எப்போ நமக்கு சுய மதிப்பு இல்லாமல் போகுதோ அப்போமே நம்மை நாமே பார்த்துக்கிறத, நம்மளோட பராமரிப்பை வந்து நம்ம மொத கவனிக்காம விட்டுருவோம். நல்ல துணிமணியை போட்டுக்க மாட்டாங்க. ஆண்களாக இருந்தாங்கன்னா டெய்லி ஷேவ் பண்ணுறது, ஒரு வாக்கிங் போகிறது, மார்னிங் ஆனால் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறது, நமக்கு நல்ல ஆகாரங்களை சாப்பிட்றது, இது எல்லாத்தையும் விட்டுருவாங்க. இது எல்லாம் விடுறதோட ரிசல்ட் என்ன? அப்படியே அவங்க உடல் நலம் படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். நீங்கள் நல்லா பாருங்களேன், நல்ல சீனியர் சிட்டிசன்ஸ் யாராவது டிப்டாப்பாக இருந்து பார்த்துருக்கீங்களா? அப்படி யாராவது டிப்டாப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம சொல்கிற அந்த சென்ஸ் ஆஃப் பர்பஸோட வாழ்க்கையில் ஒரு இலக்கோட போய்கிட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலானவர்களோட நிலை என்ன? பரிதாபகரமாக இருக்காங்க. இப்படி தங்களுக்கு தாங்களே வருத்திக்கிட்டு ஒரு உற்சாகமின்மையாகவே இருக்கிறனால அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூனிட்டிங்கிறது கூட ரொம்ப குறைஞ்சு போய் பல்வேறு விதமான நோயின் தாக்குதல்களுக்கு அவங்க எளிதில் ஆளாகுவார்கள். அடுத்ததாக இதோட விளைவு என்னன்னா, நம்ம எல்லாருமே முதியவர்கள் மேலே சுமத்தும் ஒரு குற்றச்சாட்டு, எப்பொழுதுமே அவங்க வந்து ஒரு வெறுப்பு உணர்வோடையும் ஒரு இரிட்டபிளாகவுமே இருக்காங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது எதனால ஏற்படுதுன்னா, இந்த ஒரு லேக் ஆஃப் பர்பஸ், அவங்க வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் வாழ்வதால தான் அந்த ஒரு நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். இப்போ இதில் இருந்து நீங்கள் மீண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு இலக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். இலக்கு அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா ஒரு தன்னலமற்ற சேவை. நிறைய தொண்டு நிறுவனங்கள் இருக்கு. ஒரு ஃபேமஸான நம்ம லயன்ஸ் கிளப் இருக்கட்டும், ரோட்டரி கிளப் இருக்கட்டும், அது போக நிறைய தொண்டு நிறுவனங்கள் பல்வேறு பகுதிகளில் ஏதாவது ஒரு பணிகளை செஞ்சுட்டு இருப்பாங்க. நீங்கள் போய் அதில் உங்களை இணைத்து கொள்ளலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ரோட்டரி கிளப், ரோட்டரி கிளப்போட சீனியர்ஸ் டிவிஷன் வந்து ப்ரோபஸ் கிளப்னு இருக்குது. நீங்கள் ஒரு ப்ரோபஸ் கிளப்பில் மெம்பர் ஆனீங்க அப்படின்னா என்னென்ன பலன்கள்? இப்போ நீங்கள் ப்ரோபஸ் கிளப்பில் இணைந்து செயலாற்றும் போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்குன்னு அவங்க பொறுப்புகள் கொடுக்குறாங்க, நீங்கள் சில பொறுப்புகளை எடுத்து பண்ணலாம், அதை எப்படி செம்மையாக செயல்படுத்தலாம்னு நீங்கள் சிந்திக்கிறீங்க. இந்த மாதிரியான பணிகளை நீங்கள் எடுத்து செய்யும் போது உங்கள் வாழ்க்கை தரமே மேம்படும், வாழ்க்கையில் ஒரு புது உற்சாகம், ஒரு புத்துணர்வு ஏற்படும். ப்ரோபஸ் கிளப் அப்படின்னு நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி பல்வேறு இயக்கங்கள் எல்லா பகுதிகளும் நீக்கமற இருக்கின்றன. நீங்கள் உங்களோட முயற்சியால் அங்கே போய் நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா இப்போ தொய்வடைந்து இருக்கும் உங்கள் வாழ்வு மீண்டும் புத்துணர்வு பெறும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இலக்கில்லாமல் போய்கிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையினால என்னென்ன பாதகங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது இலக்கு ஒன்று வந்திருக்கு, புது மனிதர்கள் வந்துட்டாங்க. அவங்களுடன் இணைந்து நீங்கள் செயல்படும் போது என்னென்ன நன்மைகள் வரும் அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதே இல்லை. பேச்சு துணைக்கே ஆள் இல்லாமல் நீங்கள் தனிமையில் இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பேசுவதற்கு நிறைய நண்பர்கள் வந்திருப்பாங்க. வாழ்க்கையில் வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு, நம்ம எதுக்காக காலையில் எழுந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு நீங்கள் வெறுமையில் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு ஏகப்பட்ட பணிகள் காத்திருக்கின்றன. வாழ்க்கை உற்சாகமாக போகும் இல்லையா? எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் உங்களை மீறி யோசிக்கும் போது, தன்னலம் மட்டும் நீங்கள் செயல்படும் போது மனிதர்களுக்கு வேண்டிய முக்கியமான அந்த மன நிம்மதி அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். இதை பார்க்குற உங்களுக்கு, அட இவர் நம்மளை பற்றி தான் பேசுகிறாரு, நம்ம வாழ்க்கை தான் இப்படி வெறுமையாக போயிட்டுருக்கு, அதை பற்றி தான் இவர் சொல்கிறார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உடனடியாக எந்த தாமதமும் செய்யாமல் உங்களை சுற்றி ஏதாவது ஒரு நல்ல இயக்கம், நல்ல தொண்டு நிறுவனம் ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அவங்களை அணுகி அவர்களுடன் உங்களை இணைத்து கொண்டு நீங்கள் செயல்பட்டீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும். அப்படி எதுவும் உங்கள் பகுதியில் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வழிகாட்ட நாங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் கூறப்பட்ட கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல லைக் பண்ணுங்கள். அப்புறமா இந்த வீடியோவை இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதியோர் நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் poongaatru YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.